மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம வீரா வந்து பிருந்தாட்ட பேசுகிறாங்க. இப்படியே ரூம்குள்ளே உட்காந்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. இந்த வீட்டில் நீ மருமகள் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் உரிமையாக பேசுவல்ல, அதே மாதிரி பேசினா மட்டும் தான் உண்டுன்னு சொன்னோன்னா வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என் மேலே எந்த தப்பும் இல்லை வள்ளியம்மா, கூடிய சீக்கிரம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, தயவு செஞ்சு வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் முடியாது, என்கிட்ட நீ பேச வேணாம், உனக்கெல்லாம் விஜய் பாவம்னு தெரியவே தெரியாதான்னு வள்ளி பேசுகிறப்ப, அப்போ நான் நான் விஜயோட வாழ்க்கையை வந்து தட்டி கழிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? என்கிட்ட பேசாத போ, நான் உன்கிட்ட பேச விரும்பலைங்கிற மாதிரி சொன்னோட, என்னடா அது அக்கா வந்து எல்லார்ட்டையும் பேச சொன்னா, ஆனால் யாருமே வந்து என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா வராங்க. என்னாச்சு, யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இப்போ தானே பேச ஆரம்பிச்சிருக்க, போக போக உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரும் உன் பக்கம் வந்துடுவாங்க, அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், பொறுமை தாம என்றைக்கும் வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் விஜய் வந்து பார்த்துட்டாங்க. என்னடா அது, இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் நம்ம தான் வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், பிருந்தா என்ன எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கா, இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா சரி வராதே, அவள் பக்கம் திரும்பிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவள் பக்கம் உண்மை இருக்குது அதனால ஜெயிச்சிருவா, என் பக்கம் பொய் தான் இருக்குது, அதனால என்னைக்காவது ஒரு வாட்டி தோத்துட்டாலும் வேலை முடிஞ்சிருச்சு, அவளை யாரும் வந்து பிடிக்காத மாதிரியே நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் மட்டும் சோகமாக வந்து மூஞ்சி வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இதை மாறன் நோட் பண்ணுறாங்க. பண்ணுறதெல்லாம் கேடித்தனம், இதில் சோகமாக வேற மூஞ்சி வச்சிட்டு இருக்காளா. கார்த்தி வந்து பார்க்குறாங்க. என்னடா உன் பொண்டாட்டி அடுத்தது என்ன செய்ய போகிறான்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. அவளை போய் என் பொண்டாட்டிங்கிற, உண்மை இப்போதைக்கு அப்படி தானப்பா, வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம தான் நிரூபிக்கணும், சும்மானு இருடா, நீ வேற கலாய்க்காத அப்படின்னு சொல்லும்போது நான் தானடா உனக்கு கல்யாணமே பண்ணி வச்சேன், விட்றா பார்த்துக்கலாம். இப்போ விஜி வந்து ஒரு ட்ராமா வந்து ஆட போகிறா பாரேன், அதுவும் பிருந்தா சம்மந்தப்பட்ட விஷயத்த. ஏன் எதனால பிருந்தா இப்போ எல்லாரு கூடயும் வந்து சகஜமாக பேசணும்னு முடிவு எடுத்துட்டு ரூமுக்குள்ளேயே வந்து இருந்த பிருந்தா இப்போ ரூமை விட்டு வெளியே வந்து எல்லார்ட்டையும் பேசணும்னு நினச்சால அதை கெடுக்கணும்னு நினச்சி ஏதாவது ட்ராமா வந்து ஆடுவா போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக நம்ம வீராவும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னடா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை கார்த்தியை பார்த்தா பாவமாக தெரியலையா அப்படின்னு சொன்னோன்னே, பிருந்தாவை பார்த்தா உங்களுக்கு பாவமாக தெரியலையா, உங்கள் பக்கம் நியாயம் இருக்கா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, அவ்வளோதான் தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு என்னால் நம்ப முடியல அப்படின்னு வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப, திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிக்கிறியா, என்னால் முடியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக நம்ம விஜய் வந்து பேசுகிறாங்க. எனக்குன்னு யார் இருக்கா மாமா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா உனக்கு பிரச்சனைன்னு ராமச்சந்திரன் வள்ளியிலேருந்து கேட்குறாங்க. எனக்கு மனசுக்கே கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை பிருந்தா இந்த வீட்டில் இருக்கணும், யார் இந்த வீட்டில் இருக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மாமா நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் நியாயவாதி, முதல்ல அவங்க லவ் பண்ணியிருக்கலாம், இல்லை லவ் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம், நான் ஒரு பொதுவான விஷயம் சொல்கிறேன், அது கரெக்டாக தப்பான்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தாவும் கார்த்தியும் லவ் பண்ணாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் தாலி கட்டினதுக்கப்புறம் எனக்கு தானே அவர் புருஷன். அப்படி இருக்கும்போது நான் பொய்யே சொல்லியிருக்கேனே வச்சுப்போமே, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னது பொய் சொன்னியா? இல்லை மாமா வச்சுக்கங்கன்னு தானே சொன்னேன். அப்படி இருக்கிற நிலமையில இவர் என் பக்கம் தானே ஆதரவாக நிற்கணும், நான் தானே இந்த வீட்டு மருமக. அப்படி இருக்கும்போது எதுக்காக பிருந்தாவை இந்த வீட்டில் ஒன்றுமும் வச்சுருக்கீங்க? முத்துலட்சுமிக்கு தான் ஒன்றும் புரியலை. இதே மாதிரி வெளியில் நாலஞ்சு பேர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா என்ன மாமா பண்ணுவீங்கிற மாதிரி ராமச்சந்திரனை குழப்புற மாதிரி பேசுகிறாங்க. வீரா அக்கா, இந்த வீட்லேயே நியாயவாதி நீங்கள் தான். மாறன் மாமாவை நீங்கள் தானே வெளியில் வந்து கொண்டு வந்தீங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு தான் அறிவு இருக்குது. தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே வீரா கம்ப்ளீட்டாக வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் மாறா, விஜய் பக்கம் இத்தனை நேரம் நியாயம் இருக்கா இல்லையான்னு நான் யோசித்தேன். அவள் பொய் சொல்லியிருக்கட்டும் இல்லை உண்மை சொல்லியிருக்கட்டும், ஆனால் இந்த வாட்டி என்ன பிரச்சனைனா கண்டிப்பாக அவள் தாலியை வந்து வாங்கிட்டு தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவள் தான் இந்த வீட்டுக்கு மருமக. அக்கா நீங்களாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு சொன்னோன்னே விஜய் அட்டிக்கலான கடுப்பாயி போகிறாங்க நம்ம மாறன். சொல்லலை இவ பிருந்தாவை இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ட்ராமா ஆடுவாங்கன்னு. ராமச்சந்திரன் வந்து கோச்சிக்காதம்மா, நான் இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரில, நீ இந்த வீட்டை விட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க பிருந்தா கிட்ட. என்ன மாமா சொல்கிறீங்க, என்ன மாமான்னு கூப்பிட வேணாமா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம நினச்சதெல்லாம் வந்து நடக்குதே. அது மட்டும் இல்லாமல் வீரா அக்கா வேற எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிருந்தாவை இப்போ வீட்டை விட்டு துரத்தலைன்னா எப்பயுமே அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ராமச்சந்திரன் நீ போமா, இப்போ எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், எங்ககிட்ட யாரும் கிட்டேயும் நீ பேச வேணாம், நீ மாட்டு வாசலில் உட்காரு, இல்லாட்டி இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அவள் தான் என்னோட மனைவி, அதை நாங்கள் சொல்லணும்டா, ஊர் உலகம் சொல்லணும்டா, நீயா சொல்லக்கூடாதுன்னு சொன்னோன்னே பிருந்தா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம ராமச்சந்திரன், நான் சொல்கிற முடிவை நீ கட்டுப்பட்டு நிற்பியாமா? கண்டிப்பா மாமா. அப்போ நான் இந்த வீட்டை விட்டு போமா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அவள் தான் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, நடுவில் நடுவில் நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறா. அப்படி இருக்கும்போது அவள் பொய் சொல்கிறாங்கிற விஷயத்தை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. உடனே இப்போதைக்கு யாரும் இந்த விஷயத்தில் வந்து தலையிடக்கூடாது. சரி இப்போ என்ன வேணான்னு முடிவெடுங்க, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு நம்புறீங்கள, ஏதாவது ஒரு பக்கம் நான் ஆதாரத்தை எடுப்பேன். விஜி செம்மையாக அன்னைக்கு நான் திருப்பி கொடுக்குறேன். பிருந்தா இப்போதைக்கு என்னை நம்புமா, அவளை தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. பிருந்தா மாட்டுக்கும் வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து கண்டிப்பாக நீ இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது, நானும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது வள்ளிக்கிட்ட கேட்குறாங்க, இதெல்லாம் நியாயமாக இருக்கா? கட்டின பொண்டாட்டி நான் இருக்கிறப்ப பிருந்தா பக்கத்தலோட வாசலோட வாசலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, அம்மாடி இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, அவங்க உட்காந்தா உட்காந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது வீரா மாட்டுக்கும் ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. வீரா சத்தியமாக வந்து இப்படியெல்லாம் முடிவு எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னொன்னே பாண்டியன் வந்து வந்துட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா யோசிச்சு யோசிச்சு கார்த்தியை பார்த்தா பாவமாக தான் இருக்குது, பிருந்தாவை பார்த்தாலும் அப்படி தான் தோணுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் இப்போன்னு எந்த பக்கம் முடிவு எடுக்க முடியும்? பிருந்தா வந்து சொல்கிறது எல்லாம் நியாயமாக இருந்தாலும் அவள் என்னோட தங்கச்சி. ஆனால் விஜி வந்து பாவம் இல்லையா, அவள் பொய் சொல்லட்டும் உண்மை சொல்லட்டும், தாலி வந்து ஏறிடுச்சு இல்லை. அப்படி இருக்கும்போது கார்த்திக் மனைவின்னு பார்த்தா நம்ம விஜி தானே மனைவிங்கிற மாதிரி யோசிக்கிற போது ஏஞ்சிடுறாங்க டக்குன்னு. ஏன்னா பாண்டியன் வந்து எழுப்புறாங்க, என்னம்மா ஏன் இவ்வளோ சந்தேகமாக இருக்க, எனக்கு எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியல, உனக்கு முடிவு எடுக்க தெரியலையா, இல்லை நான் வந்து யோசனை வந்து சொல்லணுமா அப்படின்னு சொன்னேன். என்னண்ணா சொல்கிறீங்க, எது நடக்கட்டும், உன் தங்கச்சி பொய் சொல்லட்டும் இல்லை உண்மை சொல்லட்டும், அண்ணன் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் நீ வந்து எப்போதும் நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும் தான் சொல்லியிருக்க, அப்படி இருக்கும்போது மூணு தங்கச்சிங்களும் ஒத்துமையாக இருந்தால் உங்களுக்கு எதிராக சதி யாராலையும் செய்ய முடியுமான்னு பாண்டியன் இவ்வளோ நேரம் பேசுகிற விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே அந்த இடத்துல அதிரடியா, ஆமாண்ணே நீ சொன்னதெல்லாம் கேட்டு தான் என்னால் இப்போ தெளிவான பாதையை கண்டுபிடிக்க முடியுதுண்ணே, என்னால் இப்போ யோசிக்க முடியுதுண்ணே தெளிவாக, என் தங்கச்சிக்கு நான் வந்து உதவ போகிறேன், அது சரியோ தப்போ நியாயம் இருக்குண்ணே. பாண்டியனோட தங்கச்சி என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டீங்க, பாண்டியனோட தங்கச்சி என்றைக்குமே ஒத்துமையாக இருக்கணும். சொல்லு, பாண்டியனோட தங்கச்சி எப்போதும் எப்படி இருக்கணும்? உண்மைக்கு எதிராக இருக்க மாட்டோன்னே, உண்மையாக தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது உன் தங்கச்சியை நீ நம்பலைன்னா வேற யாருமா நம்புவாங்கிற மாதிரி சொன்னேன். இப்போ பார்த்துக்கிறேண்ணே, என் மனசை தெளிவுபடுத்திட்டேனே, இப்போ நூறு சதவீதம் மாறனுக்காக எப்படி போராடணும்னோ அதை விட மாஸ் பண்ண போகிறேனே, அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சூப்பராக பேசி பட்டையை கிளப்புறாங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து வீரா வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. அக்கா நீ கூட எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லி பேசும்போது, என்னடி சொல்கிற, நான் என்னைக்கடி உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கேன் அப்படின்னு மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து விஜய் வந்து கேட்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். விஜய் வந்து பார்க்குறாங்க, அச்சச்சோ என்னென்னமோ வந்து சொல்கிறாங்களே, இதெல்லாம் கேட்டு இப்போ விஜய் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க, வீராக்கா நம்ம பக்கம் நின்னாங்கன்னு பார்த்தா இப்போ என்னடா தலைகீழ ஆட்டம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.